என் அன்பு குழந்தையே, ஒருவருக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. அது யாருக்கு என்று உன் அம்மா நான் சொன்னதும் என் பிள்ளை என் மீது கோபப்பட்டாலும் பரவாயில்லை, என் மீது வருத்தம் கொண்டாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு அழிவை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்களுக்கான அழிவு நேரம் எதற்காக தொடங்கியது, யாரால் தொடங்கியது, என்ன காரணத்திற்காக இப்பொழுது இவர்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்பதனை உன் பிரத்யங்கரா நான் உனக்கு விளக்கமாக சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இத்தனை நாளுமே இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த அளவிற்கு வேதனையின் உச்சத்திற்கு அழைத்துச் சென்றது என்பதனை உன் தாயானவள் நான் அறிவேன். உனக்கு அழிவை ஏற்படுத்த வேண்டும் என்று இங்கு எத்தனையோ பேர் செய்த சூழ்ச்சிகள் என்னவென்பதனையும் நான் அறிவேன். எப்படியாவது உன்னை அழிக்க வேண்டும் என்றும், எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க வேண்டும் என்றும் இவர்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சிகளும் பல நேரங்களில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது, மிகப்பெரிய வெற்றியை இவர்களுக்கு கொடுத்தது என்பதுதான் உண்மை. இந்த நேரத்தில் உனக்கான இந்த வாழ்க்கையில் நீ என்ன பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை சரியாக பெற்றுக்கொள்ள நீ இந்த பிரத்யங்கரா என்னை தேடி வந்திருக்கின்றாய். அம்மா, நான் பட்ட கஷ்டங்கள் ஏராளம், நான் பட்ட துன்பங்களும் ஏராளம். இதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை நீ கொடுக்க மாட்டாயா? எனக்கு அழிவு காலத்தை உருவாக்க இவர்கள் சுற்றி சுற்றி திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் முடிவு கட்ட ஒருவருக்கு அழிவு காலத்தை உன் அம்மா தொடங்கிவிட்டேன். இவ்வளவு நாளும் அவர்கள் சந்தோஷமாக இருந்தது எல்லாம் போதும். இதற்கு மேலும் அவர்களை இப்படியே விட்டு வைத்து விட முடியாது. இதற்கு மேலும் அவர்களுக்கு நாம் தண்டனையை கொடுக்காமல் இருந்து விட்டோமானால் அவர்கள் இன்னமும் உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி விடுவார்கள். என் பிள்ளை, நீ என்ன நினைக்கிறாய்? அம்மா, எனக்கு கஷ்டங்களை கொடுத்தவருக்கு தானே அழிவு காலத்தை ஏற்படுத்தி இருக்கிறாய். இவர்களுக்கு அழிவு காலத்தை ஏற்படுத்தினால் நான் எதற்காக வருத்தப்பட போகிறேன்? இவர்களுக்கு அழிவு காலம் ஏற்பட்டால் நான் ஏன் வருந்த வேண்டும்? இதற்காகவெல்லாம் ஒரு பொழுதும் நான் வருத்தப்பட போவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் எதற்காக உன் மீது கோபப்பட போகிறேன் என்று சொன்னாய் என்று என் பிள்ளை கேட்கிறாயல்லவா? என் குழந்தையே, நீ சில நேரங்களில் எப்படிப்பட்ட மனநிலையை கொண்ட குழந்தை தெரியுமா? ஒரு சில நேரங்களில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்காக கூட நீ அதிகமாக இரக்கப்படுவாய். உனக்கு யாரெல்லாம் துன்பங்களை கொடுத்தார்களோ அவர்களுக்காக மிகுதியாக நீ மனதில் இரக்கப்படுவாய். வேண்டாம் தாயே, அவர்கள் செய்ததையெல்லாம் செய்ததாகவே இருக்கட்டும், இனி நடந்ததை மாற்ற முடியாதல்லவா, அதனால் அவர்களாவது நிம்மதியாக இருந்துவிட்டு போகட்டுமே என்று நினைக்கின்ற குழந்தைதானே நீ. இப்படி பல முறை உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு நீ மன்னிப்பு கொடுக்க நினைத்ததனால்தான் இன்று உன் வாழ்க்கை இத்தனை கேள்விக்குறியாக நிற்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரித்யங்கரா என்ன சொல்கிறாள் என்பது உனக்கு புரிகின்றதா? நீ கொடுத்த மன்னிப்பு இன்று இவர்களை எந்த நிலையில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்காக என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. நான் இருக்கின்ற இந்த தருணங்கள், நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை சுற்றி வந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறதோ அதை சரியாக கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் வேதனைகளை கொடுத்தவர்களுக்கும் அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. இதை இப்பொழுதே உன்னுடைய மனதிற்குள் நீ பதிய வைத்துக்கொள். ஆனால் அது யார் என்பதுதான் உனக்கு குழப்பம். ஏனென்றால் ஒருவரா இருவரா, சுற்றி சுற்றி நாம் பழகிய அத்தனை பேருமே மனதில் நல்ல எண்ணங்களோடு நம்மோடு பழகவில்லை. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று மட்டும்தான் இவர்கள் நினைத்திருக்கிறார்கள். எந்த நேரத்திலும் நம் வாழ்க்கையில் நன்மைகளை தருவதற்கு இவர்கள் யோசிக்கவில்லை. அப்படியானால் இனிமேல் என்னவாக இந்த வாழ்க்கை இருக்க வேண்டும், என்னவாக இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த பிரித்யங்கரா கொண்டு வந்திருக்கின்ற செய்தி உனக்கு துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்து உன்னை அழிவை நோக்கி அழைத்துச் செல்ல நினைத்தவர்களுக்கு அம்மா அழிவு காலத்தை தொடங்கி இருக்கிறேன் என்றவுடன் நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? இவர்கள் யாராக இருந்தாலும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தவர்கள் எத்தனை பேராக இருந்தாலும் அவர்களுக்கு இப்பொழுது அழிவு காலம்தான். ஏனென்றால் இத்தனை காலமும் நீ படுகின்ற கஷ்டங்களை பார்த்து மகிழ்ச்சியோடு இருந்தார்கள் அல்லவா? நீ படுகின்ற துன்பங்களைக் கண்டு இவர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள் அல்லவா? இனிமேல் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கென கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை மட்டுமே நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இனி உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், நான் இருந்து உனக்கு வழி நடத்துகின்ற இந்த சூழ்நிலைகளில் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் ஒருபொழுதும் தன் வாழ்க்கையில் நன்றாக இருந்து விட மாட்டார்கள். அடுத்தவர்களுக்கு வேதனைகளை கொடுக்கின்றவர்கள் எப்பொழுதுமே தன் வாழ்க்கையில் நல்ல நிலையை எட்டிவிட மாட்டார்கள். இவர்களுக்கு இந்த வாழ்க்கை ஏதாவது ஒரு நிலையில் அவர்கள் அடைய வேண்டிய அத்தனை துன்பங்களையும் நிச்சயமாக கொடுக்கும். அப்பேற்பட்ட நிலையை இந்த தெய்வம் உனக்காக செய்யும் என்பதனை மறந்து விடாதே. நீ நினைப்பாயல்லவா, அம்மா என்னை வேதனைப்படுத்தியவர்களும் என்னை கண்ணீர் விட வைத்தவர்களும் அங்கே சந்தோஷமாக இருக்கிறார்களே, நீ எதற்காக என்னை மட்டும் இப்படி ஒரு நிலையில் வைத்திருக்கிறாய் என்று என் பிள்ளை நீ வருத்தப்படுவாய் அல்லவா? அதற்காகத்தான் உன் பிரத்யங்கரா இன்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இத்தனை காலமும் உனக்கு துன்பங்களை கொடுத்துவிட்டு உன்னிடத்திலிருந்து அத்தனை பலன்களையும் பெற்றவர்கள் அல்லவா இவர்கள். உனக்கு வேதனைகளை கொடுத்தாலும் உன்னிடத்திலிருந்து அத்தனை நல்ல பலன்களையும் இவர்கள்தான் அடைந்திருக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலையிலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியாதவர்கள், எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை தரக்கூடாது என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும் பொழுது அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்ற இவர்களுக்கே இந்த வாழ்க்கை இத்தனை மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது என்றால் என் பிள்ளையை உனக்கு கொடுக்காமல் போய்விடுமா என்ன? சர்வ நிச்சயமாக உனக்கான சந்தோஷம் உன் கைகளில் இருக்கின்றது. இந்த பிரத்யங்கரா அதை சரியான நேரத்தில் உன்னிடத்தில் ஒப்படைக்க வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லாமும் என்றும் என்றென்றும் உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் இருக்கின்ற மகிழ்ச்சி எப்பொழுதுமே உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ எதிர்பார்க்கின்ற வெற்றி எப்பொழுதுமே உனக்குள் தான் இருக்கின்றது. துன்பங்களை கொடுப்பவர்களும் கஷ்டங்களை கொடுப்பவர்களும் ஒரு பொழுதும் இதனை தீர்மானிப்பது கிடையாது. துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுப்பவர்கள் ஒரு நாளும் இதற்கு முடிவுகளை கட்டப்போவது கிடையாது. அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று புரிந்து கொள். தேவையில்லாது இவர்கள் அத்தனையும் உனக்கு கொடுத்திட்ட இந்த துன்பங்களும் சோதனைகளும் இனி உன் வாழ்க்கையில் தொடராமல் நான் அதை தடுத்து நிறுத்துகின்றேன். என் பிள்ளையே, நீ உனக்கான வெற்றியை தேடிக்கொள்.
உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ துணிந்து வந்துவிட்டால் அதுவே போதும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தைக்கென நான் கொடுத்திட்ட சந்தோஷங்களும் என் குழந்தைக்கென நான் கொடுத்திட்ட நிம்மதியும் என்றும் என்றென்றும் உன்னை தேடி வரத்தான் செய்யும். இனிமேல் எதற்கும் என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. இனி என்ன நடந்தாலும் அதற்கு என் பிள்ளை கண்ணீர் வடிக்கக்கூடாது. உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும். பிரத்யங்கராவினுடைய அன்பு தன்னுடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாக முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதுதான் அம்மாவினுடைய விருப்பமாக இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இனிமேல் எந்த நிலை கண்டும் நீ வருத்தப்படாதே. நம் தாயானவளை கண்டுவிட்டாலே போதும், நமக்குள் தைரியம் பிறந்துவிடும் என்பதனை நீ நம்பு. என்னை கண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மன மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இரு. யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பதனை பற்றி எல்லாம் இப்பொழுது உனக்கு கவலை வேண்டாம். என் பிள்ளையே, யார் இருந்தாலும் உன் வாழ்க்கையில் யார் இல்லை என்றாலும் நான் இருக்கிறேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றிகள் என்றென்றும் முழுமையாக உன்னுடைய மனதிற்குள் நினைவாக நிற்கட்டும். இந்த தாயானவள் இருந்து உனக்கு கொடுத்திட்ட வெற்றிகளும் இனிமேல் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளும் என்றும் இந்த துரோகத்தை உன் அருகில் நெருங்க விடாது என்பதனை என் குழந்தை புரிந்து கொள். பிரத்யங்கரா கொடுக்கப் போகின்ற அழிவு உனக்கு நிச்சயமாக மனதிற்குள் இருந்த பலவிதமான காயங்களுக்கு மருந்தாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அழிவு காலத்தை சந்திக்கின்ற இவர்கள் இந்த நேரத்திலும் திருந்தவில்லை என்றால் மேலும் மேலும் பல துன்பங்களுக்குள் இருந்து இவர்கள் பல கஷ்டங்களை சந்திப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா துன்பங்களையும் தாண்டி எல்லா வேதனைகளையும் கடந்து நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் இவர்களுக்கான அத்தனை விஷயங்களும் அவர்களுக்கு கிடைக்கும். இல்லை, நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்களேயானால் காலம் முழுவதும் இவர்களும் கஷ்டங்களைத்தான் சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னதான் நடந்து விட்டது இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், என்ன நடந்தது என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை சரியானதாக நீ நினைத்து கொண்டிருந்தால் அதுவே போதும். என்றும் என்றென்றும் உனக்காக உன் அம்மா உனக்கு கை கொடுக்க நிற்கிறாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, இவர்கள் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தார்கள். இவர்கள் உன்னை இந்த வாழ்க்கையையே ஏன் வாழ்கிறோம் என்று நினைக்க வைத்தார்கள். அப்படி இருக்கின்ற இவர்களுக்கு ஒரு பொழுதும் நீ இனிமேல் மன்னிப்பினை கொடுக்க முடியாது. அவர்கள் கொடுத்த துன்பத்திலிருந்து உன்னால் ஒரு பொழுதும் மீண்டு வர முடியாது. அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலைக்குள் இருக்கின்ற என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலாவது நம் வாழ்க்கை நமக்காக இருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டாயானால் இனி அவ்வளவு எளிதில் யாராலும் உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து அழித்து விட முடியாது. உன்னுடைய எண்ணங்களுக்கும் உன்னுடைய உணர்வுகளுக்கும் நிச்சயமாக நான் மதிப்பு கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, சில விஷயங்கள் உன்னை இந்த வாழ்க்கையை வாழவே வேண்டாம் என்று சொல்லும் பொழுதெல்லாம் ஏதோ ஒன்று உன்னை வாழச் சொல்லும். ஏதோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையை உன்னை வாழும்படி கட்டாயப்படுத்தும். அப்படி உன்னை கட்டாயப்படுத்த யாரும் இல்லையா? இந்த பிரத்யங்கரா நான் இருக்கின்றேன் உன்னை கட்டாயப்படுத்த. என் குழந்தை, இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்தாயானால் அம்மா என்றும் உனக்காக உன்னை தேடி வந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு கஷ்டத்திலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த ஒரு சோதனையிலும் நான் உன்னை விட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதனால் இந்த வாழ்க்கை இப்படி ஒரு மாற்றத்தை கொடுத்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு உனக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ என் மூலமாக இப்பொழுதாவது தெரிந்து கொண்டாயல்லவா? யாரும் இல்லை என்று ஒரு பொழுதும் சொல்லிவிடாதே. உனக்காக உன் பிரத்யங்கரா நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.